Hello everyone, welcome to my channel Sri Fashion. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு 1 gram gold jewels collections தான் பார்க்க போகிறோம். அதில் வந்துட்டு காம்போ செட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாத்துலேயுமே மகாலட்சுமி காசு வச்ச மாதிரியான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பில் மகாலட்சுமி காசு கொடுத்து வரக்கூடிய டிசைன்ஸ் மட்டும்தான் இப்போ பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாம் வித் ப்ரைஸோட. நம்மள்ட்ட வந்து ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். கூகுள் பே, ஃபோன்பே, UPI இந்த மாதிரி ஏதோ ஒரு ஆன்லைன் மோடில் நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு நீங்கள் உங்களோட வீட்டு அட்ரஸை வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிங்கன்னா போதும். சேம் டே டிஸ்பேச்சிங். நம்மள்ட்ட எல்லாமே சேம் டே டிஸ்பேச்சிங் தான். 1 ஆர் 2 டேஸில் உங்கள் கைக்கு வந்து பொருள் கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். பொருள் வந்ததுக்கப்புறம் பணம் கொடுத்து வாங்கக்கூடிய அவைலபிலிட்டி நம்மள்ட்ட இல்லை. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். கேஷ் ஆன் டெலிவரி available கிடையாது. இப்போ வாங்க நம்மள்ட்ட என்னென்ன கலெக்ஷன் இப்போ ரெடி ஸ்டாக்காக அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத வித் ப்ரைஸோட காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஃபஸ்ட் ஒன் மாடல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காசு வச்ச மாதிரியான காசு மாலை தான். ஷார்ட்டு லாங்கு ரெண்டும் உண்டு. வித் இயரிங்கோடு வந்துடும். இயரிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மகாலட்சுமி அம்பாள் வச்ச மாதிரியான ரெட் கலர் கெம்பு, அதாவது ரூபி கெம்பும் க்ரீன் கலர்லேயும் கெம்பு வச்சுருக்காங்க. ஒயிட்டு மட்டும் ஏடி ஸ்டோனில் வந்துடும். அதே மாதிரி டாலர் பார்த்திங்கன்னா இந்த ஷார்ட்டில் டாலர் பார்த்திங்கனாலும் சென்டரில் இந்த ஹார்டின் பேட்டர்னில் நடுவில் மகாலட்சுமி அம்பாள் வர மாதிரி நல்ல ஒரிஜினல் கெம்பில் வந்துட்டு ரூபி கலரும் எமரால்டும் வந்துடுது. ஏடி ஸ்டோனில் ஒயிட் கலர் வந்துடுது. பேர்ல் ஹேங்கிங் ஃபுல்லாகவே கொடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அதே சேமில் வந்துடும். லாங்கும் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி கெம்பில் வந்துட்டு ரூபியும் எமரால்டும் வந்துடுது. ஏடி ஸ்டோனில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒயிட் ஸ்டோன் பேர்ல் ஹேங்கிங் வந்துடும். சூப்பர் செட்டு, நல்லா சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். இது வந்து ஆன்டிக் ஃபினிஷிங்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது காம்போவாகவும் இருக்குது. நம்மள்ட்ட நீங்கள் தனித்தனியாக நெக் செட் மட்டும் வேணும், இல்லை ஹாரம் மட்டும் வேணும் அப்படின்னு செப்பரேட்டாக வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா காம்போவாக நீங்கள் வாங்குறப்ப 1799 வரும். காம்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1799 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். இப்போ நெக் செட் தனியாக இல்லை ஹாரம் தனியாக வாங்குறீங்க அப்படின்னா தனித்தனி ப்ரைஸில் வந்துடும். ரெண்டுக்குமே வந்துட்டு இயரிங் வந்து தனித்தனியாக ஒவ்வொரு செட்டு கொடுத்துர்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்லஸ் மட்டும் வேணும் அப்படின்னா அதுக்கு தனியாக ஒரு செட் ஆஃப் இயரிங் வந்துடும். அதே மாதிரி ஹாரம்க்கு தனியாக ஒரு செட் ஆஃப் இயரிங் வந்துடும். காம்போவாக வாங்கினீங்கன்னா ஒரு இயரிங்கோட உங்களுக்கு காம்போவாக வந்துடும். நெக்லஸும் ஹாரமும் வந்துடும். சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஃபங்க்ஷனுக்கெலாம் மேரேஜுக்கெலாம் நம்ம இந்த மாதிரி சாரீ வேர் பண்ணி இந்த மாதிரி ஜுவல்ஸ் போட்டோம் அப்படின்னா ரொம்ப செம்மையாக இருக்கும். நல்லா சூப்பர் லுக்காக ரிச் லுக்காகவும் இருக்கும். அதே டைமில் ரொம்ப ஒரு மாதிரி இல்லாமல் அப்படியே காமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கலெக்ஷன் பார்த்திங்கன்னா நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ லுக்காக இருக்கும். வேர் பண்ணி பார்த்தோம்னா அதை விட சூப்பராக இருக்குது.
உங்களுக்கு தனித்தனியாக வேணுனாலும் வாங்கிக்கலாம், செப்பரேட்டாக வேணுனாலும் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1799 ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். 1799 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். பேக் செயினோட கொடுத்துருவோம். எல்லாமே ரோப் வராது, பேக் செயினோட தான் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் செப்பரேட்டாக நெக்லஸ் மட்டும் வேணும் அப்படின்னிங்கன்னா அது வந்து 780 வந்துடும். 780 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வித் பேக் செயினோட வந்துடும். இப்போ இல்லை லாங் செட் மட்டும் எனக்கு போதும் அப்படின்னிங்கன்னா 1090 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். வித் இயரிங் வித் பேக் செயினோடு வந்துடும். ரெண்டுக்குமே வந்து செட் ஆஃப் இயரிங் வந்து தனித்தனியாக வந்துடும், வித் பேக் செயினோடு வந்துடும். ஹாரம் மட்டும் வேணும் அப்படின்னா உங்களுக்கு 1090 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டே டிஸ்பேச்சிங் தான். சப்போஸ் ஸ்டாக் அவுட் ஆணுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து 5 to 8 டேஸ்க்குள்ளார உங்களுக்கு டெலிவரி ஆகிடும் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் சேம் டே டிஸ்பேச் ஆகிடும். ஸ்டாக் அவுட் அப்படின்னா உங்களுக்கு 5 to 8 டேஸில் உங்களுக்கு கொடுத்துடலாம். வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன்று அதே மாதிரி காசு மாடலில் தான், லட்சுமி காசு வச்ச மாதிரியான காம்போ செட் கலெக்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். வித் இயரிங்கோடு வரும். நெக்லஸ் தனியாகவும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், ஹாரம் தனியாகவும் வாங்கிக்கலாம். ரெண்டுக்கும் தனித்தனியாக ஒரு செட் ஆஃப் இயரிங் வந்துடும். இது எல்லாமே ஃபுல்லாக ஆன்டிக் ஃபினிஷில் வந்துடும். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். பேக் செயினோடு வந்துடும். நல்லா ஹைட்டாகவே நம்ம லென்த்தாக வேணும்னாலும் நீங்கள் பேக் செயின் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை ஷார்ட்டாக வேணும்னாலும் நீங்கள் குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணி பேக் செயினை வச்சு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். ஆன்டிக் ஃபினிஷிங்கில் சூப்பராக காம்போ நெக்லஸ் வித்து ஹாரம் சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த மாதிரி இயரிங் வந்து இந்த டிசைனில் வந்துடுது. இப்போ நெக்லஸ் மட்டும் வேணும் அப்படின்னா உங்களுக்கு 520 ருபீஸு வித் இயரிங்கோடு வந்துடும். ஃப்ரீ ஷிப்பிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஹாரம் மட்டும் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு 1020 ஃப்ரீ ஷிப்பிங் வித் இயரிங்கோட பேக் செயினோடு வந்துடும் உங்களுக்கு. இப்போ காம்போவாக வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு 1500 வரும். 1500 free shipping with earring back செயினோடு வந்துடும். சேம் டே டிஸ்பேச்சிங். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டே டிஸ்பேச் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரைஸோடு அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதோட ஃபினிஷிங் இப்படி இருக்கும். ஆன்டிக் ஃபினிஷில் ரொம்ப ஆன்டிக் கலரில் இருக்காது, அந்த ஒரு ஷேடு மட்டும்தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வேர் பண்ணோம் அப்படின்னா கோல்டு மாதிரி தான் தெரியும். ஸ்லைட்டாக இப்போ ஆன்டிக் ஃபினிஷிங்கில் தான் எல்லாருமே இப்போ கோல்டு ஜுவல்ஸ் எல்லாருமே செட்டாக வந்து ஆன்டிக் ஃபினிஷிங்கில் பண்ணுறாங்க. அது இப்போ ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது, ட்ரெண்டிங்கில் இருக்குது ஆன்டிக் ஃபினிஷிங்கிறது. அந்த மாதிரி பேட்டர்னில் தான் இந்த காசு மாலையும் வந்துடும். ரொம்ப காசு மாலை வந்து அப்படியே பெருசு பெருசாக ரொம்ப அப்படியே ப்ராடாக காசு காசாக அந்த மாதிரி இருக்காது. இது பார்க்குறதுக்கு மீடியம் சைஸாக ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறப்போ. காசு மாலை பிடிக்காது அப்படிங்கிறவங்க கூட இதை பார்த்தா ஆசைப்படுவாங்க. நல்லா சூப்பராக இருக்கும் அதோட பேட்டர்னு.
நீங்கள் செப்ரேட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை இந்த மாதிரி காம்போவாக தான் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு மாடலும் மகாலட்சுமி வச்ச மாதிரி அதில் காசு வந்து பார்த்திங்கன்னா திலகம் ஷேப்பில் வந்துடுது. திலகம் ஷேப்பில் வந்து அதில் மகாலட்சுமி அம்பாள் வர மாதிரி, அந்த திலகமுக்கு மேலேயும் மகாலட்சுமி அம்பாள் உட்காந்த மாதிரி இருக்குது. அதுக்கு மேல் லைனில் இன்னர் லைனில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான பேர்ல் வந்து வச்சு டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். இதுக்கு மேட்சிங் இயரிங்கும் இதே மாதிரி கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆன்டிக் ஃபினிஷ் தான். இயரிங் பாருங்கள், இந்த மாதிரி திலகம் ஷேப்பில் இந்த மாதிரி கொடுத்துட்றாங்க. கீழே ஹேங்கிங் வந்து ஒரு பேர்ல் வந்து ஹேங் பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேர்ல் வந்து அட்டாச்சாக இருக்கும். ஆன்டிக் ஃபினிஷில் தான் இருக்கும். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். இதுவும் வந்து பேக் செயினோடு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நெக் செட் மட்டும்தான், இது காம்போ கிடையாது. நெக் செட் மட்டும் வந்துடும் உங்களுக்கு. அதோட ஃபினிஷிங் பாருங்கள். நடுவில் வந்துட்டு இந்த மகாலட்சுமி ஒவ்வொரு மகாலட்சுமி அம்பாளுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஏடி ஸ்டோன் மல்டியில் வந்துடுது உங்களுக்கு. ரூபி, எமரால்டு, ஒயிட் மூணு கலரும் வர மாதிரி குட்டி குட்டியாக இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். நல்லா ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும் உங்களுக்கு. ரிஜிட்டாலாம் இருக்காது. இந்த மாதிரி நல்லாவே ஃப்ளெக்சிபிளாக தான் வந்துடும். அப்படியே ரிஜிட்டாக அப்படியே ஸ்டிஃப்னஸ்லாம் இருக்காது உங்களுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். கழுத்தில் போட்டோம் அப்படின்னா நல்லா பாந்தமாக இருக்கும். நல்லா அதாவது ப்ராமினெண்ட்டாக தெரியும். நல்லா ப்ராடு டிசைனாக பண்ணியிருக்கனால நல்லா சூப்பராக அட்ராக்ஷனாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 930 ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வந்துடும். வித் பேக் செயின் இயரிங்கோட 930 rupees free shipping friends. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்திங்கன்னா இந்த ராமர் வந்து குடும்பத்தோடு வர மாதிரி, ராமர் லக்ஷ்மணன் சீதா அந்த மாதிரி மூணு பேரும் இருக்க மாதிரி. அதில் பார்த்திங்கன்னா காசுலேயும் பார்த்திங்கன்னா இந்த மூணு பேரும் இருக்கிற மாதிரி தான் காசுலேயும் வந்துடும். இதில் பார்த்திங்கன்னா கெம்பு ஸ்டோன், ரியல் கெம்பில் ரூபி, எமரால்டு, ஒயிட் கலர் ஏடி ஸ்டோனில் வச்சுருக்குறாங்க. சூப்பராக இருக்கும். இன்னர் சைடு ஃபுல்லாகவே இந்த மாதிரியான பேர்ல் வந்து வச்சுருக்குறாங்க. ஹேங்கிங்லேயும் பேர்ல் வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த பென்டன் பார்த்திங்கன்னா நல்லாவே பிக் சைஸில் வந்துடும். இது வந்து நெக் செட்டு தான். அட்ஜஸ்ட் பண்ணி பேக் செயின் இருக்குது. நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் லென்த்தாக வேணாலும் போட்டுக்கலாம், கொஞ்சம் ஷார்ட்டாக வேணாலும் போட்டுக்கலாம். இது ஒரு செட்டு போட்டாலே போதும். நல்ல கிராண்ட் லுக்காக இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு இதோட அகலம் இருக்குதுன்னு பாருங்கள். கழுத்தில் போட்டோம் அப்படின்னா இந்த ஒன்று போட்டாலே நல்லா நிறையா போட்ட மாதிரி அதோட லுக் இருக்கும். பார்த்தீங்கன்னா சூப்பராக மல்டி கலரில் வந்துடுது பாருங்கள். இந்த மாதிரி காசும் வந்துடுது, ஹேங்கிங் வந்துடுது. சென்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திலகம் ஷேப்பில், திலகம் ஸ்கொயர் ரெக்டாங்கிள் அந்த மாதிரி ஷேப்பு வந்துடுது. ரூபி எமரால்டு மாறி மாறி வந்துடுது. இந்த திலகம்லலாம் ஃபுல்லாகவே ஏடி ஸ்டோன் கொடுத்து சென்டரில் வந்து உங்களுக்கு கெம்பு வந்துடும். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வித் பேக் செயினோடு வந்துடும் உங்களுக்கு. இதுக்கு இயரிங் வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. மல்டி கலரில் இந்த மாதிரி திலகம் ஷேப்பில் எமரால்டு, ரூபி, ஒயிட்டு மூணு கலரும் வர மாதிரி பேர்ல் ஹேங்கிங்கோட கொடுத்துட்றாங்க இயரிங் பார்த்திங்கன்னா. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1090 ருபீஸ் வருது. 1090 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். 1090 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். வித் பேக் செயினோடு வந்துடும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பெண்டன் எல்லாமே இந்த பீகாக் டிசைனில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மல்டி கலரில் சூப்பராக இருக்குது. இதோட ஃபினிஷிங்கு நல்லா ரிச் லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. 1090 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ். கெம்பு ஸ்டோனில் ரூபி வித்து அந்த க்ரீனில், அதாவது எமரால்டு கலரும் ரூபி கலரு வித்து ஒயிட்டு மூணு கலர் மல்டி கலராக வந்துடுது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஃப்ளாரல் ஸ்டார் ஃப்ளார், அதாவது ஸ்டார் டைப்பில் ஏடி ஸ்டோன் வந்துடுது. ஒயிட்டு வித் எமரால்டு கலரில். இந்த சைடு ஃபுல்லாகவே உங்களுக்கு ரூபியில் ஒரு லைன் வந்துட்டு அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான காசு, லட்சுமி காசு வர மாதிரி அதுக்கு கீழே வந்து எமரால்டு கலரில் ஸ்டோன் வந்துடும். சென்டரில் இந்த மாதிரி வந்துடுது. மகாலட்சுமிக்கு கீழே இந்த மாதிரியான பேர்ல் ஹேங்கிங் வந்துடுது. சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது. நல்லா லென்த்தாக வேணாலும் போட்டுக்கலாம். பேக் செயினை வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்கனால இந்த அளவுக்கு லென்த்து குறைச்சிருக்கேன். நீங்கள் லென்த்தாக வேணும்னாலும் கொஞ்சம் லாங்காகவே போட்டுக்கலாம். இது நல்லாவே இந்த அளவுக்கு டிசைன் வரனால நீங்கள் நல்லாவே கொஞ்சம் லென்த்தாக 18 இன்ச்சு வரைக்குமே நீங்கள் லென்த்தாக போட்டுக்கலாம். கழுத்தை ஒட்டி போடணுன்ட்டு இல்லை, கொஞ்சம் லென்த்து வச்சு நம்ம போட்டுக்கலாம். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது. இதுக்கு இயரிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அதே மாதிரி இந்த சென்டர் டிசைனை, அந்த நெக்லஸில் வர சென்டர் டிசைன் அப்படியே இயரிங்காக வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். பேர்ல் ஹேங்கிங்கோட மகாலட்சுமி அம்பாள் வச்சு அந்த திலகம் ஷேப்பில் கெம்பு வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். நல்லா நல்லா சூப்பராக நேரில் பார்க்குறப்ப இதோட ஃபினிஷிங்கே வந்து பயங்கரமாக சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1050 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். 1050 free shipping with earring with back செயினோடு வந்துடும். சேம் டே டிஸ்பேச்சிங் தான். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேம் டே டிஸ்பேச்சிங் தான். நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் அட்ரஸை மட்டும் வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணிங்கன்னா போதும். சேம் டே நம்ம டிஸ்பேச் பண்ணிடுவோம். உங்கள் கைக்கு வந்து 1 to 2 days குள்ளார உங்கள் கைக்கு வந்து பொருள் கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது. இது வந்து சிம்பிளாக விரும்புகிறவங்க, காசு மாடல் வேணும், சிம்பிளாக எனக்கு வேணும், பெருசாக வேணாம் அப்படிங்கிறவங்க தாராளமாக இதை வாங்கி யூஸ் பண்ணலாம். இதோட ஃபினிஷிங்கும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்க ட்ரெடிஷ்னல் மாடலில் சூப்பராக இருக்குது பாருங்கள். ட்ரெடிஷ்னல் லுக்கு அப்படியே இருக்கும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு ஒரு சிம்பிள் மாடலில் சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது. இதுலேயும் வந்து மகாலட்சுமி அம்பாள் வர மாதிரி டிசைனிங்கில் வந்துடுது. இதுலேயும் வந்து மல்டி கலர் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். கீழே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி மகாலட்சுமி காசு வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. கீழே பார்த்திங்கன்னா பேர்ல் ஹேங்கிங் வந்துடும்.
இதில் பார்த்திங்கன்னா நம்ம எமரால்டு, ரூபி, அந்த ஒயிட் கலர் ஏடி ஸ்டோன் வச்சு இந்த மாதிரி ஃப்ளாரல், இந்த மாதிரி திலகம் ஷேப்பில் இந்த மாதிரி கொடுத்துட்றாங்க. மேங்கோ ஷேப்பு, எல்லா ஷேப்பும் இந்த மாதிரி வருது பாருங்கள். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது. நீட்டாக சிம்பிளாக வேணுங்கிறவங்க இதை வேர் பண்ணிக்கலாம். சைடு செயின் வந்து இந்த மாதிரி எக்ஸ்டென்ஷன் செயின் வந்துடும். பேக் செயினும் வந்து கொடுத்துட்றாங்க. இதுக்கு இயரிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திலகம் ஷேப்பில் இருந்து இந்த மாதிரி வந்துடுது. மகாலட்சுமி அம்பாள் வந்து கீழே பேர்ல் ஹேங்கிங் வந்துடுது. இதுவும் மல்டியில் வந்துடுது. ரூபி, ஒயிட்டு, எமரால்டு மூணு கலரும் வர மாதிரி இயரிங்கும் வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது. சிம்பிளாக வேணும் அப்படிங்கிறவங்க இதை வேர் பண்ணிக்கலாம். 720 free shipping with back செயினோட வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து 720 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலிமா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன் எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன் எல்லாமே இந்த காசு டிசைன்லேயே வர மாதிரியான கலெக்ஷன் தான் பார்த்தோம். எல்லாமே சூப்பர் ஃபினிஷிங்காக, எல்லாமே ஆன்டிக் ஃபினிஷிங்கில் வரக்கூடிய மாடலு. எல்லாமே சேம் டே டிஸ்பேச்சிங் தான். ஹேண்ட் ஸ்டாக் ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சேம் டே டிஸ்பேச்சிங் பண்ணிடலாம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் பண்ணி நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வீடியோவையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகிடும். இப்போ நம்ம எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் பொங்கல் ஆஃபருக்காக எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேணுங்கிறவங்க நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீவர்ஸ் எல்லாருக்கும், நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.